என் பேர் பிரான்சிஸ். நான் 11ஆம் கிளாஸ் வரை படித்தேன். அது கழிச்சு கடலில் போயிட்டுருக்கேன்.
எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
வயசில் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் படித்தேன். 11ஆம் கிளாஸ். அப்போ உள்ள 11ஆம் கிளாஸ்.
இப்போ அந்த பிரான்சிஸ்னு பேர் உள்ளவங்க நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க.
எல்லாம் மோசமானவங்க தான்.
அந்த ஆட்களுக்கு பேரை சொல்ல முடியுமா?
எந்த நம்ம பிரான்சிஸ் ஆட்டோட
பிரான்சிஸ்னு பேர் உள்ள கொஞ்சம் பேருக்கு பேரு.
எல்லாம் ஒரு மாதிரி ஜோக்குள்ள ஆளுகள் தான். பிரான்சிஸ்ன்னு உள்ள ஆளுகள் நம்ம பண்ணுறத சௌரியாக இருக்க ஆளுகள் பிரான்சிஸாக வரணும்.
இந்த பேர்ல உங்களுக்கு திருப்தி தானே?
திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வேற பேர் போட முடியுமா?
இப்போ அந்த ஃபேஸ்புக்கு அது இதுல எல்லாம் வந்து பேர் மாத்தாங்களே, அந்த பிரான்சிஸ் இந்த பிரான்சிஸ் அப்படி எல்லாம் வச்சு அதை ஒரு ஸ்டைலாட்டெல்லாம் மாத்துறாங்க.
இல்லை, நம்ம நேரமே இருந்த பிரான்சிஸ் தான் இப்போ.
பிரான்சிஸ்
நமக்கு அது அப்படி பேரை மாற்றுறதுக்கு விரும்பலை.
இந்த பேரு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
அந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவராட்டு பிரான்சிஸ் தான் வந்தார்.
பிரான்சிஸை
அப்போ உங்களுக்கு மனசு எப்படி இருந்தது?
கோப்பாண்டருக்கு பேர் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது.
நல்லா பெருமையா
நம்மளையும் எல்லா ஊர்லேயும் விழிச்சு சொல்லுவாங்களே, ரொம்ப சந்தோஷம்.
எல்லா பூசையிலையுமே உங்க பேர் சொல்லுவோம்.
ஆமாம்,
ஒன்னாம் கிளாஸ்லனும் 11 வரை படிக்கும்போது நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களா இருக்குல்ல, எப்படி
1ஆம் கிளாஸ் தொட்டு 5ஆம் கிளாஸ் வரை சிறிய பாயம், அதெல்லாம் ஜோக்கு போடலாம் முடியாது. 6ஆம் கிளாஸ் தொட்டு 11ஆம் கிளாஸ் வரை படிக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்போம். படிக்க பெண்ணும் ஆணுமாയിട്ട് ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விளையாட்டுலையும் அப்படி தான், எல்லாத்துலேயும் மகிழ்ச்சியாக இருந்து நல்லா பிஹேவ் பண்ணோம். அந்த 11ஆம் கிளாஸ் வரை படிக்கிறவரை.
நீங்க அப்ப நல்லா படிப்பீங்களா? இவ்வளோ கிளாஸ் ஃபெயில் ஆகாம வந்திருக்கீங்க.
படுத்தம் படிப்பிக்க என்னென்னா, படுத்ததில் மலையாளத்தில் ஆளுகளும் கொஞ்சம் தான், ஆனால் படுத்தமோ குறவு, ப்ரைஸும் கிட்டும் நமக்கு.
பரவாயில்ல,
அப்படின்னு அந்த அதுக்குள்ள ஆளுகள் தான் எல்லாம். ஒரு
ஆளு குறவா இருந்ததால் ஜெயிச்சு விட்டாங்களோ?
ஆளு குறவாக இருந்ததுனால இல்லை, அதாவது நமக்கு ஆளுகள் நம்மளை விட கொஞ்சம் நல்லா கூடுன ஆளுகள் இல்லை அந்த சமயம். அந்த ஹெட்மாஸ்டர் அம்மா ஒருத்தி உண்டு, அவ நல்லா படிக்குவா.
ராங்கெல்லாம் கிட்டுட்டுண்டா? ராங்கெல்லாம் கிட்டுட்டுண்டா?
11ஆம் கிளாஸில் ரப்பரும் பென்சிலும் தந்தார். மூணாமത്തെ റാങ്കണില്ലേ.
உங்க ஒன்னாம் கிளாஸ்ல உங்க நெருங்கின தோழன் யார்? நெருங்கின
1ஆம் கிளாஸில் அந்த நேரத்தில் உள்ள தோழர்கள் இல்லைன்னு அப்படியெல்லாம் நமக்கு சொல்ல முடியாது. அது சின்ன பிராயம் இல்லை.
இல்ல யாருக்கு கூட அதிகமாட்டு ஸ்கூல்ல போறது வர்றது?
1ஆம் கிளாஸில் வந்துதான் ஜார்ஜ் மோனோ கூட நானும் அவனும் தான் ஒന്നിച്ച് போவோம். பின்ன எல்லா வீடுகளிலும் போய் வீடு இந்த பாஸ்டர் மாதிரியும் சாமி மாதிரி வீடு சந்திக்க போகிற மாதிரி போவோம். எல்லா நாளும் சின்னத்தரையில் புத்தந்தரையில் நம்ம ஒரு சொந்தக்காரங்கள் எங்கள் கூட படித்த அவங்க வீட்டுகளில் போவோம்.
உங்க சொந்தக்காரவங்க வீட்டுல போய் போய் என்ன செய்வீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்போம்.
ஏதாவது சாப்பிட கிடைக்கும் அப்படி உள்ள நோக்கத்தில் தான்.
இல்லை இல்லை இல்லை, சில நேரம் சில மனிதர்களை நன்றி எண்ணங்களுக்கு போகல, அவங்கள பார்க்கறதுக்கு வேண்டி போவோம்
அந்த காலகட்டங்களில் ஊர்ல நீங்க எப்படி இருப்பீங்க? அதாவது ஸ்கூல் டைம் ஒரு 9 மணில இருந்து 4 மணி வரைக்கும்.
ஊரில். ஆமாம்,
அதுக்கு முன்ன அதுக்கு பிறகு
அதுக்கு முன்ன கோயிலில் வச்சில்லைன்னா சோறு கிடைக்காது. பின்ன மடவத்தில் அவங்க கூட ஜெபம் அடித்து புத்தந்தர போகணும். அதில் ஒரு மகிழ்ச்சி தான். அப்போ அந்த கடவுளுக்கு வேண்டி சில நேரங்களை கொடுக்கும். ஒரு நாள் படம் பார்க்க போனால் வீட்டில் ஏற்ற மாட்டார்.
படம் பார்க்க எங்க போவீங்க?
அப்படியெல்லாம் தொல்லைப்படுத்தின காலங்கள்லாம் உண்டு.
நல்ல ஒழுக்கமாக தான் வளர்த்தீங்க.
ஒழுக்கமாக கோயிலில் இப்போ 53 மணி ஜெபமாலை படிக்க போகலன்னா அதுக்கும் இடி கிட்டும். ஜீவித காலமெல்லாம் நம்ம வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறதுக்கு வேண்டி தான் நமக்கு பிறந்தவனை நம்ம அப்போதான் மனசிலாச்சு. எந்த வருத்தம் வந்தாலும் எந்த கடன் வந்தாலும் நம்ம அந்த கடத்துக்கு பேர்லையோ கஷ்டத்துக்கு பேர்லையோ நமக்கு அழுததாட்டு இல்லை. இன்னும் சர்ச்சிலெல்லாம் போய் நம்ம கஷ்டத்தை வச்சு கர்த்தர்கிட்ட கொடுத்து அப்படி நம்ம அழுவது உண்டு.
அப்படி மனிதர்கள் முன்னிலையில அப்படி அழுதோ.
அதாவது மனிதர்கள் முன்னிலை இல்லை, மனிதர்கள் முன்னிலையில் நம்ம எப்பவும் சந்தோஷமா இருக்கோம். மனசுல எப்பவும் கடன் பிரச்சனைனால அழுகையெல்லாம் இருந்தோம்.
நீங்க 5ஆம் கிளாஸ்ல இருந்து பாஸ் ஆகி அடுத்து ஹை ஸ்கூல்ல போறீங்க.
ஹை ஸ்கூலில் நம்ம பைசல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் போனது.
அப்போ எப்படி அந்த 5ஆம் கிளாஸ் உங்களுக்கு பாஸ் ஆன ரிசல்ட் வந்த போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
எப்படி மார்க் இல்லைனாலும் 5ஆம் கிளாஸ் ஜெயிச்சு விடுவார் அந்த காலகட்டத்தில்.
இப்போ யாரு ஹெட் மாஸ்டரா இருந்தா?
அப்போ பிலிப்பானே அவரும் பயங்கர சப்போர்ட். விளாட வந்தாலும் எங்கள் பிற்காலம் ஓடும், அடிங்க மக்களை அடிக்க மக்களை என்று ஓடுவார் கம்பும் கொண்டு. அப்படி அந்த அளவு பாசமாக நம்ம எல்லா சாருமார்ட்ட நம்ம அந்த அளவுக்கு தான் பழகும். அப்போ 15ஆம் கிளாஸில் அந்த இந்த மாதிரி அந்த மைண்டெல்லாம் பண்ணுற மாதிரி இப்போ உள்ள மைண்டுகள் நேரமே இருக்காதுல்ல.
நீங்க ரொம்பவே படிச்சு 11ஆம் வகுப்பு வரைக்கும் வந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏன் தொடர்ந்து படிக்கல?
நம்ம அதுக்கப்புறம் கடலில் போகணும்னா சார் நமக்கு அப்போ இந்த மாதிரி இப்படி சாராவும் இப்படியெல்லாம் உள்ள அந்த உணர்ச்சி நம்மகிட்ட இல்லை.
தெரியாது. கடல்ல முதல் முதலாக எந்த தொழில் செஞ்சீங்க?
இங்கே 5-6 நாள் இறால் எடுக்க தொடங்கினப்போ நல்ல வருமானம் வந்து அதோட பல்லோடத்தை விட்டு வருமானம் வர தொடங்கும்போது நம்ம பாக்கெட்டில் பைசா வர தொடங்கும்போது நமக்கு அதை சரௌண்டிங்கில் சிந்திக்க வராதே. சரி பைசா கையில் இதுதான் வாழ்க்கைன்னு மாறும்.
முதல்ல எப்படி கட்டுமரத்துல போனீங்களா இல்ல போட்டு? உங்க அந்த வயசுல
ஃபஸ்ட்டில் கட்டுமரத்தில் நம்ம சாள வேலை கச்சா வேலை
நீங்கள் தனியாக போவீங்களா இல்லை
தனியாக தள்ளுவோம், ரெண்டு ஒரு ஆட்டம் தள்ளுவோம். அயில வலை, ரோல் வலை,
அயில வேலை வந்து ராத்திரி தானே போவீங்க?
ரோல் வலை எல்லாம் எத்தனை உண்டு.
அந்த தொழிலை பற்றி சொல்லுங்க.
நமக்கு நேரமே அந்த டிஸ்கோ வலை, சாலை வலை, கச்சா வலை, அயில வலை, கட்டு வலைக்கெல்லாம் அந்த சமயம் வல்ல மரத்துல எல்லாம் போகாது கூடுதல். இந்த ஏத்தனங்க தள்ளி நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும்.
அந்த தொழிலை பற்றி சொல்லுங்க. அந்த வேலை எந்த வேலை, எப்படி தொழில் பார்ப்பீங்க?
நொத்தலி வலையை நெல்லுമ്പോൾ ஒரு 3-4 மணி ஆகுമ്പോൾ இங்கே இறக்கி விட்டு இந்த கடலில் அந்த கவுரு ஆறி போகிற நேரம் அந்த வலையை கொண்டு விடுவோம். விடும்போது இஷ்டத்துக்கு பாயும், வலிச்சு கொண்டு வந்து போடையும். சாலை வலை இருக்குമ്പോൾ அதே நேரம் தான் 2 மணி 3 2 மணிக்கெல்லாம் தள்ளுவோம். தள்ளுമ്പോൾ அதுக்குள்ள மீன் சாலை, இந்த குத்தா, இந்த பொடி, இந்த சைஸு பொடி கத்தாழை கத்தாழை அந்த சமயம் அப்படி கிடந்தது, இப்படி பாயும். இந்த சமயம் அந்த மாதிரிலாம் மீனுகள் எல்லாம் குறவு இல்லை. வள்ளம் நெல்லும்போ குறைஞ்சது இப்போ அந்த தேங்காய் வரணும் இல்லை மாத்திரம் குறைஞ்சது 2000 வள்ளமெங்கிலும் காணும். அந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு நாடு. போட்டிலெல்லாம் ஒருத்தனை போகிறான் இல்லையே, எல்லா அவனும் ஒரு வள்ளம் எடுக்கிறேன். அது அவன் நிம்மதியான ஜீவிதம் தானே. அவனு வீடு பாடு, அவனுக்கு 10 4000 5000 ரூபா டெய்லி கிட்டுமே. அவனுக்கு அதுக்கும் பிறகு அவனுக்கு ஒன்றும் பார்க்கண்டாமா.
அந்த நேரத்தில் நீங்கள் கட்டுமரத்தில் இந்த வலை
அவனுக்கு நாங்கள் தொழில் போவோம், பாயெல்லாம் வச்சு அதெல்லாம் ஓடி போய் வலையை விட்டு அந்த பாயை எடுத்து கரையை வந்து வலிச்சு இருந்து வருவோம். இங்கே வந்து கரையை வந்து கழிச்சுவோம். இதெல்லாம் வந்து அந்த ஒரு காலம்.
அந்த காலத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன வித்தியாசம்?
இப்போ ஒரு வித்தியாசம். இப்போ நம்ம வீட்டிலன்னு போயாச்சு, அந்த ஹார்பர் பக்கம் வெள்ளம் கிடக்கும், யார் இருக்கும், போயிட்டே இருக்கும். அப்போ அப்படி இல்லை, 4 மரத்தை 4 கண்ட மரத்தை எடுத்து அதை கட்டி அதில் வலையெல்லாம் ஏற்றி அப்படி இதெல்லாம் வச்சுப்போம். இது அங்கே இதில் இறங்கணும், ஒரு வலி இன்ஜின் ஒரு வலி வலிச்சாச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அவங்க போயிட்டே இருக்குவார். இப்போ அப்போ அவ்வளோதான், அப்போ அவ்வளோ வித்தியாசம், எல்லா விஷயத்துலையும் வித்தியாசம்.
இப்போ சுகமாக இருக்கு.
ஆமாம், இப்போ சுகமாக ஏறி இறங்கணும். அந்த பைக்கில் எங்கேருந்து போகிறார் இல்லையா, வீட்டில் ஏறுவார், திருப்பி வந்து இறங்கும்போ நீ வீட்டில் வந்து இறங்குவார். இப்போ அவங்களுக்கு காலெல்லாம் எப்படி இருக்கும்? நடக்கவில்லைன்னா அந்த காலுக்கு போகணும், இப்போ போகணும் வச்சுன்னு நடக்குவார். அது அந்த ஆளுகளுக்கு தெரியல. கண்டுள்ளவனுக்கு ஆகார விஷயம் இப்போ உள்ள இதுன்னு பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாகும். அன்றுள்ள பேசனில் வச்சு சோறையும் வச்சு கருப்பட்டி ஒரு சைடில் இருக்கும், பனங்காய் ஒரு சைடில் இருக்கும், இதெல்லாம் வச்சு அவங்க தின்னதுனால அவங்க 90, 95, 100 வயசு வரை அவங்க இருக்கார். இப்போழத்த மாதிரி 45, 50, 60 வயசானோன்னு அவனுக்கு எல்லாம் முடிஞ்சாச்சு, அந்த சாப்டர் முடிஞ்சது.
அப்போ உள்ளதின் ஆகாரத்துக்கு இப்போ உள்ளதின் ஆகாரத்துக்கும் வித்தியாசமாக்கும். அப்போ
உங்களுக்கு பிடிச்ச உணவு என்ன?
நம்ம இப்போ இருக்கிற உணவு நம்ம சாப்பாடு தான் சாப்பிட முடியும். வித விதமாட்டு வீட்டில்
இல்ல பிடிச்ச உணவு அப்படி இருக்குமே. நம்ம ஊர்ல விசேஷமா அந்த உள்ளி மிளகு, மஞ்சள் தண்ணி, இப்படி நிறைய வித்தியாசமான மீன் உணவுகள் எல்லாம் உண்டு பண்ணுவாங்க. அதுல உங்களுக்கு பிடிச்ச
அதில் நமக்கு பிடிச்சது இந்த அயில இல்லாமல் இந்த குத்தா அந்த சாளை இதெல்லாம் போட்டு மஞ்சள் தண்ணி வச்சு தான் நல்லா இஷ்டப்படுவோம்.
மஞ்சள் தண்ணிக்கு கூட என்ன,
மஞ்சள் தண்ணிக்கு அதுக்குள்ள சக்தி உண்டு, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
அதுக்கு கூட என்ன சேர்ப்பீங்க?
அதுக்கு கூட சாப்பாடோ இல்லை கிழங்கோ இல்லை வச்சு சாப்பிடுவோம்.
சோறு. இந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த ஸ்கூல் படிக்கக்கூடிய காலத்துல தொழில போகும்போது ஏதாவது சம்பவங்கள் எல்லாம் இருக்குமே, அந்த கதைகள் எல்லாம் சொல்லுங்க.
அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய காலத்தில் நாங்கள் இந்த ஸ்டேஜ் மேலே போய் உறங்க போவோம். ஆரை கிட்டினாலும் தமாசை அடித்து இல்லைங்க தூண்டையில் ஒரு ரோலில் தூண்டையை கொழுவி உறங்கிடுறத அந்த தலகாணியில் கொழு வச்சுட்டு இங்கே இங்கேன்னு வலிச்சோம். அப்போ அவங்க நினச்சி பேயா அந்த ஈத்தண்டு வரணும் இல்லை, ஆனால் ரோலில் நம்ம வலிச்சு அழிச்சு நம்ம அந்த நேரத்தை ஹாப்பி.
உங்களுக்கு தெரியாது. சந்தோஷத்துக்கு
இன்னும் தப்புன்னு யார் தெங்கில் எங்கில் யார் இந்த நேரத்தை கற்கிறது காலத்து அது அது பசியன்னுள்ள காலத்துக்கு வேண்டியல்ல, அது சந்தோஷத்துக்கு வேண்டி.
சும்மா ஒரு ஜாலியா.
இந்த நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் இப்பொழுது பிள்ளைகள் வாழாது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக தான் நாங்கள் இருப்போம். நாங்கள் ஒரு குரூப் உண்டு. அப்போது ஒரு நேரம் சிரிக்காத 2 மணிக்கூர் 3 மணிக்கூர் சிரிக்காத உறங்குற காலங்களே இல்லை.
உங்க குரூப்புக்கு பேர் உண்டா?
எங்களுக்கு குரூப்புக்கு பேருண்டு தோழர்கள். இப்போ
தோழர்கள். அப்போ
அப்போ கள்ளர்கள். கள்ளர்கள்னா மற்றபடி உள்ள கள்ளர்கள் அல்ல, சந்தோஷத்துக்கு வேண்டியுள்ள கள்ளர்கள்.
இப்போ அதை மாட்டினீங்க ரீசெண்டாக தோழர்.
இப்போ இந்த வயசுக்கெல்லாம் இனி அவங்க கூட போய் எந்த ஹாப்பியாக இருக்க முடியாது. ரெண்டு இந்த மணலில் கிடந்து சந்தோஷப்பட்ட சந்தோஷம் இப்போ கிடைக்காது. நீங்கள் ஒரு ஏசியை வச்சும் ரெண்டு சைடில் ரெண்டு ஃபேனு ஃபிட் பண்ணியும் இருந்தாலும் அந்த மணலில் உறங்கின உறக்கத்துக்குள்ள மகிழ்ச்சி நம்ம வீட்டில் கிடைக்காது. ஒரு மணிக்கூர் அதில் உறங்கினாலே 2 ദിവസത്തെ ക്ഷീണം மாறும், யோகம் மாறும், க்ஷீணம் மாறும், ஆராதனை எங்கிருந்து என்ன கணக்கில் இப்படி மாறும்.
நீங்க அந்த கடல் தொழிலன்னு மாறி thoothoor பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு bakery கடை வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அந்த கடை வைக்கிறதுக்கு என்ன நோக்கம், அது எப்படி?
அந்த நம்மள இருந்த சொத்தெல்லாம் போன பிறகு நம்ம ஏதாவது வச்சு நமக்கு ஆண்டவர் வழி நடத்தணும் அப்படின்னு நம்ம நினச்சி நினச்சி பல வாக்குலையும் பார்த்து ஒன்றும் முடியலை. குறைவுகளெல்லாம் ஒருபாடு வந்தது, எல்லாம் மாறுச்சு. எல்லா ஆண்டவரும் மாற்றினேன். போட்டு ஒரு போட்டு மொத்தமாக தாழ்ந்து போச்சு. அதுக்கு பிறகு ஒரு போட்டு வாங்கி தம்பி மாதிரி கொடுத்து, சரி அவங்களும் எங்களும் தொழில் செய்வாங்களே எண்ணூறு செஞ்சோம். அதுவும் ஏற்றி வச்ச மாதிரி அப்படியே போச்சு. அப்போ அந்த கஷ்டங்கள் அவர் வந்த பிறகாக்கும் அதில் bakery கடை கொண்டு போட்டோம். அது கடையில் அதுக்கு பிறகு ஒரு ரேஷன் கடை கொண்டு போட்டோம். ஒன்றுலேயும் முடியலை. கொச்சியில் போய் எத்தனை லட்சம், ஒரு 75 கிலோ அரியெல்லாம் நான் நிசாரமாக தூக்கி தோளில் போட்டுட்டு ஆட்டோவில் ஏற்றி ஏற்றி போடுவேன். இந்த பிராயத்தில் இப்போ ஒரு 60, 61 வயசு, அந்த 61 வயசு இருக்கு அந்த சமயம். தூக்கி அங்கே நிறுத்தி தோளில் போட்டு அப்படியே கொண்டு போட்டு விடுவோம். அது இடையில போட்டெல்லாம் எடுத்தோம். அதாவது நம்ம வீட்டுக்கு தான் போட்டு 50,000 ரூபாயில் பணம் கொண்டு கெட்டு அந்த 50,000 ரூபான்னு ஒரு ரூபா நான் எடுக்கல. பணம் கட்ட வந்தவங்களும் எங்களை பைசா தரலையான்னு கேட்காரு. நான் பைசா தரலன்னு கேட்டால் நான் எனக்கு எங்கன்னு பைசா எடுத்து கொடுப்பேன்? அப்போ எனக்கு கூட இல்லை ஹெல்வினாக்கு அதுக்கிட்ட 20 ரூபா இருந்தது தான்னு கேட்டேன். அவங்க உடனே தந்தேன். தந்த உடனே அவங்ககிட்ட கொடுத்து 20 ரூபா இருக்குது, இது ஏன் இருக்குதாப்பா, நீங்கள் பைசா கொண்டு வந்த பைசா பொழிச்சே பண்ண முடியாது, 50,000 ரூபா கொண்டு வந்து அங்கே ஒரு போட்டுக்கு வேண்டி எல்லாம் பேசி வச்சிரு, அந்த பைசா கொண்டு இப்போ கொண்டு கட்டணும் அப்படின்னு. அப்போ அவங்க 20 ரூபாயில வாங்கின எல்லாரும் இந்த பைசா நமக்கு எடுத்து அவங்க கையில் கொடுத்தேன், அவங்க கீழே கொட்டுறது வழக்காட்டு 20 ரூபாயில நாங்கள் என்னத்தை தின்னேன். நான் என்ன கேட்டேன், 20 ரூபா வேண்டாம் வாங்கி இங்கே தருங்க, நாங்கள் போய் சாய குடிச்சிட்டு இருக்கோம். வாலெட்டு இல்லை ஏட்டியா, ஆய் ஏன் இந்த பைசா 20 ரூபாயில எடுத்தாலும் எடுப்பான், இந்த பைசா எடுத்துட்டு போவான். அப்படி அவங்க அந்த காலங்கள்லாம் மகிழ்ச்சியாக இருந்த சமயத்தில் போட்டு எனக்கு ஒரு போட்டு, அது கழிச்சு இனி ஒரு போட்டு, புதிய போட்டு, நல்ல பிரகாசமாட்டு சந்தோஷமாட்டு வச்சேன். அது கழிச்சு அந்த போட்டை இறக்குன பிறகு இனி ஒரு போட்டு வச்சு இப்படியெல்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாட்டு இருந்த சமயம். ஆனால் அது கழிச்சு இனி ஒரு போட்டு வச்சேன். இப்படியெல்லாம் ஒரு நாலு போட்டு கூட வச்சேன் மொத்தமாட்டு. எல்லாத்துலேயும் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இப்போ அதுக்குள்ள மனசும் இல்லை, எல்லாம் நம்ம கைவிட்டு போயாச்சு. அப்படின்னு நமக்கு என்ன, மக்களும் வளர்ந்தது. அந்த சமயம்தான் ஒருத்தி 12ஆம் கிளாஸ் படித்தான், என்னை இளையவன் 8ஆம் கிளாஸ் தான் படித்தான், அவளுக்கு இளையவன் 7ஆம் கிளாஸ். அக்கா வளர்ந்து வந்ததும் எனக்கு சொத்துகளும் மொத்தம் தீர்ந்தது, கடலில் எல்லாம் போச்சு. அதுக்கு நம்ம நல்லா ஒருபாடு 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 சிந்திச்சுட்டு. ஆனால் மனுஷனை கொண்டு செய்ய முடிஞ்சு கர்த்தராட்டு நம்ம ஒருத்திய MA BEd படிப்பிச்ச வச்சாரு. ஒருத்தன் என்ன மோவன் MBA படிக்கிறதுக்கு பிபிஏ ஃபஸ்ட்டில் படிக்கும்போதும் ஒரு ரூபாயிலையும் அங்கே அவனுக்கு செலவில்லை. அவன் விளையாட்டில் இருந்ததுனால அவனுக்கு அங்கே எஸ்ஆர்எம்மில் பிபிஏ முடித்தான். ஹாஸ்டல் ஃபீஸு, சாப்பாடு ஃபீஸு, ஒரு ஃபீஸு இல்லை, ஒரு ரூபா இருக்கும் இல்லாத அவனை படிப்பிச்சு முடித்தேன். அது ஆண்டவர் உதவி செஞ்சார். இளையவளும் எம்காம் முடித்து இந்த பேங்குக்கு வேண்டி 2 வருஷம், ஒரு வருஷம் கூத்துல கொஞ்சம் கூட கஷ்டப்பட்டான். எக்ஸாமுக்கு எழுதி பாஸ் ஆகியெങ്കിലും ஒரு நல்ல வேலை கிட்டணும், அதுவும் ஃபெயிலியர் ஆச்சு.
இந்த கஷ்டமான நிலையிலையும் பிள்ளைகள் படிச்சு நல்லா
ஒரு மனசாட்சி. நம்ம சாப்பிடலைனாலும் மூணு பிள்ளைகளும், அவ எம்ஏ லிட்ரேச்சர் முடிச்சு பிஎட்டு முடித்தான். அவ இவனுக்கு எம்பிஏ முடிச்சதுக்கு கர்த்தர் உதவி செஞ்சார். இவளும் எம்காம் முடிச்சு இங்கே வேலை கிட்டுச்சுல உடனே அவ வெளிநாட்டில் போனால் அங்கே அவளுக்கு வேலை கிடைச்சு. அவனு ரெண்டாவது யாருனுக்கும் அவனு வெளிநாட்டில் போய் இப்போ ப்ரொமோஷன் வர ஆயாச்சு அவனுக்கு. அப்ப நம்ம எல்லாம் மொத்தமாட்டு நம்ம கஷ்டம் முடிஞ்சு இப்போ ஹாப்பியாக இருக்கும். கர்த்தர் ஒரு தடையும் வைக்கல. படிப்பிக்க முடிப்பிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் அந்தந்த நேரத்தில். இந்த சமயமெல்லாம் நான் இந்த 4 வருஷமாக இருந்த வீடு இந்த டோரே திறக்க மாட்டோம். கடத்தியாரங்களை வந்து மனசில் எனக்கு முகத்தில் அந்த சங்கடம் இருக்காது. இங்கே இங்கே இதில் வீட்டு இருக்கும்போது இங்கே ஒரு 10 100 தானக்கிடும் கேட்கும். கதவும் திறந்து பார்க்க வேண்டாம். പറഞ്ഞா പറഞ്ഞത് எங்களுக்கு என்ன പറയുന്നത് எங்க அம்மையோ என்ன பெண்டாடி முத்தனுங்க அம்மையோ நாங்கள் செஞ்ச பார்த்து எங்களால் പറയണം. பாவம் மரிச்சவனவங்களா அறுத்துரிச்சது எல்லாம் கேட்டு அப்படியே தாங்களா இருப்போம். ஆண்டவர் தந்த விதி நமக்கு என்ன செய்ய முடியும்? அதை மாற்ற முடியாது நம்மளால். ஒரு காலம் நம்மளால் அதை மாற்ற முடியாது. இப்படிலாம் ஒருபாடு ஒருபாடு கஷ்டப்பட்டு தான் மக்களெல்லாம் இப்போ வளர்ச்சி அடைஞ்சது. அவனுக்கும் வேலை, என்ன இளையவளுக்கும் வேலை. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு ரூபாயில நான் பிரதீட்சிக்கவே மாட்டேன். நான் இங்கே கடலில் போனால் இன்னும் 4100 ரூபா, நேற்று 2000 ரூபா, அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அவங்கள்ட்ட கேட்டு தருங்கன்னு கேட்கறதுக்கு அந்த கை நீட்டுறதுக்குள்ள வழி ஆண்டவர் செஞ்சில்லை. அது நம்ம ஒரு தொழிலுக்கு கொண்டு வரும்போது நம்ம இருக்க கஷ்டமெல்லாம் தீர்ந்து தீர்ந்து 5000, 10,000, 25,000, 30,000 இப்படியெல்லாம் ஒரு ஆளு தரவும் தீர்த்தேன். நான் இங்கே தொழில் செஞ்சேன், கொல்லத்தில் தொழில் செஞ்சேன். ரொம்ப அப்படி நல்ல நிலையில் ஆண்டவர் வச்சிருக்காரு நம்ம இதுவரை.